ஐயோ போதும்ண்ணா.
மிது போற வழியில தன் அக்கா கொடுத்துட்டு போறியா?
அதை கொடுக்கணுமா? அதுக்கு நான் எவ்வளவு தூரம் போகணும் தெரியுமா?
பாவம்டா, அவசரமா தானே கேட்டாங்க.
சரி, கொண்டு போய் கொடுத்தா காசு தருவாங்களா?
என்னடா நீ?
அப்ப சும்மா இருங்க.
கேட்குறேன் தானே, அது எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு.
அண்ணா என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்கன்னு கேக்குறேன் தானே. அது யாரு?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இங்கே பார்த்தா யாருக்கிட்டையும் சொல்லிடாத. இந்தா காசு.
1000 ரூபாயா? ம்.
டேய்
அம்மா ஏங்க நின்றுகிட்டு இருக்கீங்க?
இல்லடா சச்சின்.
மம்மா,
தம்பி என்னடா ஆச்சு உனக்கு?
ஏன் சச்சின் உடம்பெல்லாம் ரத்தம்?
நீங்க செயினை கொண்டு போய் கொடுக்க சொன்னீங்களே, அப்போ
என்னடா சொல்ற?
நான் உங்களை அவ்வளோ கூப்பிட்டேனா, நீங்க காசை வாங்கிட்டு திரும்பி கூட பார்க்காம போயிட்டீங்க.
தொட்டதுக்கெல்லாம் காசு காசு பியே பாரு, உன் பேராசனால என்ன ஆகியிருக்குன்னு.